இன்றைய உணவு. வெளியே இருந்து மனிதருக்கு உள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஏழு அருள்வாக்கு பதினைந்து. அன்பிற்குரியவர்களே, பொன் நகைகள் அடங்கிய சுருக்குப்பையை மரத்தடியில் புதைத்துவிட்டு ஆள் நடமாட்டம் இல்லா நேரம் பார்த்து எடுத்துச் செல்ல வேண்டும் என நினைத்தவனாய் மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான் திருடன் ஒருவன். வஞ்சகனோ இதனை பார்த்து விட்டபடியால் தனது நண்பர்களை வழியனுப்பிவிட்டவனாய் மரத்தடியில் அமர்ந்து கொண்டான். திரும்பி வந்த நண்பர்களான பொறாமை, பேராசை என இருவரும் மரத்தின் மேல் இருப்பவனையும் மரத்தடியில் இருக்கும் நண்பன் வஞ்சகனையும் சந்தேகித்தவராய் அங்கேயே நிற்க, திருடன் கீழிறங்கி வந்து, புதையல் ஒன்று இங்கே இருக்கிறது, அதனை எடுத்து எனக்கு பாதியை வைத்துக்கொண்டு மீதியை தருகிறேன், நீங்கள் மூவரும் பிரித்து கொள்ளுங்கள் என்றான். பேராசைக்காரனோ, புதையல் எங்கள் ஊர் எல்லையில் இருப்பதால் எங்களுக்கே சொந்தம், பாதியை நான் எடுத்துக்கொள்கிறேன், மீதியை பங்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்றான். நண்பன் பொறாமையோ நமக்கு ஒன்றும் தேராது என எண்ணியவனாய் கூச்சலிட்டு ஊரை கூப்பிட ஊர் தலைவருடன் மக்களும் கூடினர். விசாரித்ததில் வட்டி கடைக்காரன் வீட்டில் திருடிய நகைகள் என தெரியவர அவன் மனைவியோ மறுத்திட ஊர் மக்கள் அதிக வட்டிக்கு கடனாய் பெற்ற தொகைக்கு ஈடாக கொடுக்கப்பட்டவையாக இருக்கலாம் என நினைத்தவராய் உரியவர்களிடமே பிரித்து கொடுத்தார் ஊர் தலைவர். வெளியே இருந்து உள்ளே செல்லும் உணவுப் பொருட்கள் தூயவை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளிப்படும் தீய குணங்களே அவர்களை தீட்டுப்படுத்தும் என இயேசு கூறுகின்றார். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இறைமக்கள். பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று அருள்வாக்கு பனிரெண்டு. இவ் இறைவாக்கின்படி பண்புகள் வெளிப்பட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் இத்தகைய பண்புகளின் இருப்பிடமாக நம் செயல்பாடுகள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.